கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்க எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பா என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, துக்க நாட்கள் முடிந்து விட்டது. முடிந்தது, முடிந்தது. பிரச்சனைகள் முடிந்தது, பாடுகள் முடிந்தது, வேதனைகள் முடிந்தது. சொல்லட்டுமா? எல்லாரும் ஆமென் சொல்லுவீங்களா? உங்களுடைய கஷ்டங்கள் முடிந்தது, உங்களுடைய துக்கங்கள் முடிந்தது, உங்க வாழ்க்கையில கண்ட வேதனைகள் முடிந்தது, தோல்விகள் எல்லாம் முடிந்தது. துவக்கம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா முடிவு ஒன்று இருக்கும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்னா முடிந்தது. இந்த பூமியில எனக்கு நியமிக்கப்பட்ட காலங்கள் முடிந்தது. உங்க வாழ்க்கையில உங்களுக்காக நியமிக்கப்பட்ட எல்லா போராட்டத்தின் நாட்கள் முடிந்தது. நம்புங்க, நம்புங்க. ஏசாயா 60:20, உன் துக்க நாட்கள் முடிந்து போயின. பிரியமானவர்களே, பல ஆண்டுகளாக நம்ம வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல, பாடுகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல. எப்போ இதெல்லாம் முடியும்? இப்பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிந்தது. எத்தனை பேர் நம்புறீங்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் முடிந்தது. இனி பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்வதில்லை. கண்ணீரின் நாட்கள் முடிந்தது, கஷ்டத்தின் நாட்கள் முடிந்தது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் கர்த்தர் வைத்திருப்பார். ஆகையால் தான் 1 பேதுரு 5:6 வசனத்துல அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு ஏற்ற காலம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் வச்சிருக்காரு, ஏற்ற காலம் உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். அந்த நாட்கள் முடியும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் உங்களை உயர்த்துவா. வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் 41:41 இந்த வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. யோசேப்பு அவன் பட்ட கஷ்டங்கள்லாம் முடிந்த நாள், அவன் பட்ட வேதனைகள் எல்லாம் முடிந்த நாள், அவன் அடிமையா இருந்த நாட்கள் முடிந்த நாள், அதிகாரத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஒரு துவக்கத்தின் நாள் முடிந்தது என்று சொன்னாலே ஒரு துவக்கம் ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். 10th முடிச்சிட்டேன், 11த்துக்கு போகிறேன். 12th முடிச்சிட்டேன், காலேஜுக்கு போகிறேன். ஆப்ரேஷன் முடிந்தது, குழந்தை பிறந்துச்சு, ஒரு லைஃப் ஸ்டார்ட் ஆயிட்டேன். ஒன்று முடியுதுன்னா என்னது துவக்குது. உங்கள் துக்க நாட்கள் முடியுதுன்னா ஆசீர்வாதமான நாட்கள் துவங்கி விட்டது.
என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஒரு சகோதரி அவங்க சொன்னாங்க, ஆண்டவர் எனக்குன்னு சொல்லி நியமித்த துக்க நாட்கள், என்னுடைய 26 வயது வரைக்கும் துக்க நாட்கள். ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் சொல்லியிருந்தார், அநேக நன்மையான காரியங்கள் தீர்க்க தரிசனம் எல்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் எப்பொழுது அது நடக்கும், எப்பொழுது என் பிரச்சனைகள் மாறும்? என்னுடைய அப்பாவும் இறந்துட்டாங்க, என்னுடைய அம்மாவும் இறந்துட்டாங்க, நான் கடைசி மகள், என் அண்ணன் அண்ணி என்னை கவனிக்கலை, அக்கா அத்தா என்னை கவனிக்கலை, எனக்குன்னு ஒருத்தர் இல்லை. ஆனால் கர்த்தர் சொன்னதை போல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தா. எனக்கு ஒரு திருமணம் நடந்தது, என்னுடைய துக்க நாட்கள் முடிந்தது, என்னுடைய கஷ்டத்தின் நாட்கள் முடிந்தது, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை கர்த்தர் துவங்க பண்ணினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்க துக்க நாட்கள் முடிந்து விட்டது, ஒரு நன்மையின் நாட்கள், ஆசீர்வாதத்தின் நாட்கள் துவங்கி விட்டது. அதை யாராலையும் தடுக்க முடியாது. கர்த்தர் சொன்னது போல உங்க துக்க நாட்கள் முடிந்து விட்டது. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உடைய துக்க நாட்களை முடித்ததற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.